ஹாய், ஹலோ, வணக்கம். நான் உங்கள் என்டர்டெய்னர். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற கான்செப்ட், உங்களுடைய ஐடி ப்ரூஃபில் வேறொரு நபரோ அல்லது பலரோ சிம் கார்டு பயன்படுத்தி வருவாங்க. அதை கண்டுபிடிச்சி அதை எப்படி ரிமூவ் பண்ணுறது அப்படின்றத பார்ப்போம். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள், இது உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். நம்ம கூகுள் குரோமை ஃபஸ்ட்டு கிளிக் பண்ணிக்கிறலாம். கூகுள் குரோமில் டிஏஎஃப்சிஓபி டேஃப்காப் அப்படின்னு டைப் பண்ணிக்கோங்க. அப்படின்னா Telecom Analytics of for Fraud Management and Consumer Protection, இதுதான் அதோட ஃபுல் ஃபார்ம். அதை கொடுத்து சர்ச் பண்ணிக்கோங்க. டேஃப்காப் அப்படின்னு வரும், அதை கிளிக் பண்ணுங்கள். டிபார்ட்மெண்ட் ஆஃப் டெலிகம்யூனிகேஷன் அப்படின்னு ஒரு வெப்சைட் ஓப்பன் ஆகும். அது ஸ்க்ரோல் பண்ணி கீழே போங்க. கீழே போங்க போனீங்கன்னா மொபைல் நம்பர் டைப் பண்ண சொல்லும். உங்கள் மொபைல் நம்பர் டைப் பண்ணால் தான் அதில் வந்து எத்தனை ஃப்ராடான நம்பர் வந்து உள்ளே இருக்குது, உங்கள் ஐடி ப்ரூஃபில் எத்தனை ஃப்ராடு நம்பர் வந்து உள்ளே இருக்குது அப்படின்றத கண்டுபிடிக்க முடியும். உங்கள் மொபைல் நம்பர் டைப் பண்ணிக்கோங்க. கீழே கேப்சா கேட்கும், கேப்சா டைப் பண்ணுங்கள். கேப்சா சக்ஸஸ்ஃபுல் ஆயிடுச்சு. இப்போ ஓடிபி வந்து நமக்கு வரும். ஓடிபி டைப் பண்ணுங்கள். லாகின் கொடுங்க. நம்ம கொடுத்த ரெக்வஸ்ட் வந்து லாகின் ஆயிடுச்சு. இப்போ என்னோடய ஐடியில் வந்துட்டு ரெண்டு நம்பர் வந்து இப்போ யூஸ்ஃபுல்லாக இருக்குது. அந்த ரெண்டு நம்பரும் எந்தெந்த நம்பர் நம்ம வந்து கன்ஃபார்ம் பண்ணணும். இந்த ரெண்டுமே உங்கள் நம்பரா இல்லை வேற ஒரு நம்பர் வந்து நம்மளோட ஐடியில் வந்துட்டு நம்பர் வாங்கியிருக்காங்களான்னு செக் பண்ணிக்கோங்க. இதில் வந்து இந்த ரெண்டுமே என்னோடய நம்பர் தான். இதில் வந்துட்டு நமக்கு ஒரு மூணு காலம் கொடுத்துருப்பாங்க. நம்ம நம்பருக்கு நேராக not my number, not required, required அப்படின்னு மூணு இருக்கும். Not my number அப்படின்னா இந்த நம்பருக்கு நேரில் உள்ள ஆப்ஷனில் வந்துட்டு உங்கள் நம்பர் இந்த நம்பர் இல்லை, இது வேற ஒரு நம்பரோடது அப்படின்னா not my number கொடுங்க. கொடுத்துட்டு கீழே வந்து ரிப்போர்ட்னு ஒரு காலம் இருக்கும், ரிப்போர்ட் பண்ணுங்கள். Not required அப்படின்னா இந்த நம்பர் வந்து இத்தனை வருடமாக வந்து நீங்கள் யூஸ் பண்ணிகிட்டு இருந்திருப்பீங்க, ஆனால் இப்போதைக்கு அது வந்து பயனில் இல்லை அப்படின்றது தான் not required. Required அப்படின்னா இந்த நம்பர் தற்சமயம் வந்து நான் வந்து யூஸ் பண்ணிக்கிட்டு இருக்கேன் அப்படின்னு சொல்கிறது தான் ரெக்யூர்டு. சரிங்களா? இப்போ இந்த நம்பர் வந்து என்னோடய நம்பர் இல்லை அப்படின்னா அதை வந்து டச் பண்ணிவிட்டு கீழே ரிப்போர்ட்னு ஒரு ஆப்ஷன் இருக்கும். அந்த ரிப்போர்ட்டை கிளிக் பண்ணிட்டீங்கன்னா உங்களுக்கு ரிப்போர்ட் நம்பர் ஒன்று கொடுப்பாங்க. அந்த ரிப்போர்ட் நம்பரை மேலே ஒரு ஆப்ஷன் இருக்கா ட்ராக்குன்னு, அதில் வந்து ரெக்யூஸ்ட் நம்பர், நம்மளோட செஷன் வந்து மூணு நிமிஷம் தான் டைமு, அதுக்கு மு அதிகமாகிருச்சுன்னா எஸ் எக்ஸ்டெண்டட் செஷன் அப்படின்னு கொடுங்க. அவங்க வந்து டிபார்ட்மெண்ட் ஆஃப் டெலிகம்யூனிகேஷன்லேருந்து நமக்கு வந்து ரெக்யூஸ்ட் நம்பர் கொடுப்பாங்க. அதை வந்து இதில் ட்ரை பண்ணி ட்ராக் பண்ணிங்கன்னா நம்மளோட அப்ளிகேஷன் வந்து என்ன ஸ்டேட்டஸில் இப்போ இருக்குது அப்படின்றது வந்து அது நமக்கு சொல்லிடும். இதை பயன்படுத்தி நம்மளோட ஐடியில் வந்து எத்தனை ஃப்ராடான நம்பர் இருக்குது அப்படின்றத நம்ம கண்டுபிடிச்சிடலாம். கண்டுபிடிச்சி அதை ரிப்போர்ட் பண்ணி அந்த நம்பரை வந்து டீஆக்டிவேட் பண்ண வச்சிடலாம். ஸோ ஓகே, வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நான் போடுற வீடியோ ரெகுலராக உங்களுக்கு வரும். Thank you.